ஜென்மா எடுத்திருக்கோம், பாரத தேசத்துல பிறந்திருக்கோம். காசியில போய் கங்கையில குளிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல சில நியமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. காசியில போனால் எங்க குளிக்கணும் அப்படின்னா முதல்ல மணிகர்ணிகா சக்கர தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க போய் மகா சங்கல்பம், பிராயசித்த சங்கல்பம்னு சொல்லியிருக்கு சம்ஸ்கிருதத்துல. பிராயசித்தம்னா என்ன அப்படின்னா நிறைய விதமான பாவங்களை செஞ்சிருக்கோம், நம்ம தெரிஞ்சும் தெரியாம நாங்களும் நீங்களும் எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இந்த ஜென்மாவில் எத்தனையோ ஜென்மாவில் அதெல்லாம் கழியணும்னா கங்கையில குளிச்சா போயிடுன்னு சொல்லுது சாஸ்திரம். ஆனா நான் கங்கையில போய் நான் குளிச்சுட்டு வந்துட்டேன்னா போகாது. மந்திர சங்கல்பம் பண்ணி மந்திரம் சொல்லி படிச்சு அது ஒரு நியமத்தோட பண்ணாதான் போகும். எப்படி சுவாமி நீ சொல்ற, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லு அப்படின்னா, கங்கை நதியாகப்பட்டது எங்க உற்பத்தி ஆகுதுன்னா இமயமலையிலேருந்து கல்கத்தா வரைக்கும் ஓடுது. 1700 கிலோமீட்டர் யாராவது டிராவல் பண்ணுது. பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் அதில் வாழுது. என்னது, மீன் இருக்கு இல்லையா, நீர்ல வாழக்கூடிய பல கோடி உயிர்கள் வாழுது. ஒரு வாட்டி குளிச்ச மனுஷனுக்கு ஜென்மா கரையேறிடுது அப்படின்னா அந்த மீனுக்கு, அந்த ஆமைக்கு, அங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் மோட்சம் கிடைக்குமா அப்படின்னா சாஸ்திரத்துல இல்லைன்னு சொல்லிடுச்சு. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து கங்கைன்னு தெரியாது, உயிர் வாழ்றதுக்கு தண்ணி எதுக்கு அந்த மீனுக்கோ இதுக்கோ வந்து கங்கைன்னு தெரியாது, உயிர் வாழ்றதுக்கு தண்ணி, அது உயிர் வாழுது, அவ்வளவுதான் அதுக்கு தெரியும். ஆனா நமக்கு தான் தெரியும் அது கங்கை அப்படின்னு. அதனால கங்கையில போனா இந்த பிராயசித்த சங்கல்பம் மந்திரம் படிச்சு இந்த ஜென்மாவில் என்னென்ன பண்ணியிருக்கோமோ, ஆம்பளை தனியாக என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், பொம்பளை தனியாக என்னென்னலாம் சொல்லுவார் மந்திரத்துல, அதெல்லாம் சொல்லி தான் ஸ்நானம் பண்ணணும். அதே மாதிரி காசிக்கு போனால் பாகிரத்தியாம் பশ্চিம தீரம் தான் மந்திரம். அதாவது அந்த கங்கை நதிக்கு மேற்கு பாகத்துல தான் காசி, கிழக்கு பாகத்துல கிடையாது இல்லையா. நல்லா சாமி இந்த பக்கம் தண்ணி சரியில்லையா எங்கள் ஊரில் சொல்லி அனுப்பிச்சாங்க, போட்டில் போய் அக்கறையில் குடி நல்லா இருக்கும்னு சொன்னா அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்படி சொன்னா அப்படின்னா அக்கறையில் குடிச்சா புண்ணியம் உண்டானா? புண்ணியம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மிகப்பெரிய மகரிஷி தபசு பண்ணாலே இந்த பாகத்துல வந்து தன்னுடைய கடைசி காலத்தை வந்து கங்கை நதி கடந்து செத்துட்டார் அப்படின்னா புண்ணியம் கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒரு நாய் அந்த பக்கம் வந்து கரையை கடந்து வந்து இந்த பக்கம் செத்துருச்சுன்னா அது மோட்சம் அடைஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா மந்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பாகிரத்தியாம் பশ্চিம தீரே, அதாவது பகிரத்தின்னு ஒரு கங்கை நதி ஓடுது, அது மேற்கு பாகத்துல தான் காசின்னு சொல்லியிருக்கு. அக்கறையில போனா அந்த புண்ணியம் கிடைக்காது இல்லையா. மந்திர வாக்கியம் எதுவோ அதுதான் உண்மை. அக்கறையில போய் குடிச்சா அது கிடைக்காது, இக்கரையில தான் குடிக்கணும். முதல் பாயிண்ட். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி பிராயசித்த சங்கல்பம்லாம் பண்ணி தான் குடிக்கணும். அப்படி பிராயசித்த சங்கல்பம் பண்ணால் மணிகர்ணிகா கட்டம்னு ஒரு இடம் இருக்குது. மணிகர்ணிகா கட்டம் 64 கட்டம் இருக்குது. அதில் மணிகர்ணிகா மயானம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் பிராயசித்த சங்கல்பம் நம்ம எந்த ஜென்மாவில் பண்ணமோ எல்லா பாவத்தையும் ஐயரை வச்சு மந்திரம் படித்து ஸ்நானம் பண்ணணும் விதி. அப்படி என்ன அந்த மணிகர்ணிகா வசதி இல்லையா, அங்கதான் குளிக்கணுமா? கங்கையை விட அது வசதிங்கிறான். ஏன் அப்படின்னா முதல்ல வந்து கங்கைன்னு ஒரு நதி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும் சரியா. கங்கைன்னு ஒரு நதி பூலோகத்தில் கிடையாது, தேவலோகத்தில் இருந்தது. சகர்னு ஒரு மகாராஜா பலாயிரம் வருஷத்துக்கு முன்னே சகர்னு ஒரு மகாராஜா வாழ்ந்தார். அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தைங்க இல்லை. ராமாயணத்தில் சொல்லக்கூடிய கங்காவதாரத்தை பத்தி சுருக்கமா சொல்றேன், டக்குன்னு கேட்டுக்கலாம். சுருக்கமா, கங்காவதாரம் ரொம்ப பெருசு, அதை சுருக்கமா சொல்றேன். அப்படியே சகர்னு ஒரு மகாராஜா, அவருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லாம யாகங்கள்லாம் பண்ணி 60,000 குழந்தைகள் பிறந்தது. அவ சொல்லும் போதே கேட்டாலாம், ரெண்டு மனைவிகள், ஒரு மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கும், இன்னொரு மனைவிக்கு 60,000 குழந்தைகள் பிறக்கும்னு சொன்னான். பிறந்துச்சான்னா சத்தியமா பிறந்துச்சு. இதெல்லாம் இப்படி நடக்குமா சுவாமி அப்படின்னு நடந்திருக்கு அந்த காலத்துல இல்லையா? தசரதனுக்கு 60,000 வருஷம் தசரதன் வாழ்ந்திருக்கான்னு இருக்கு. ராமர் 10,000 வருஷம் வாழ்ந்திருக்கான்னு இருக்கு. நடந்ததான்னா நடந்திருக்கு. ஆக 60,000 குழந்தைகள் ஒரு மனைவிக்கும், ஒரு குழந்தை ஒரு மனைவிக்கும் பிறக்கிறாங்க. அவர் வந்து அந்த சகர்னு சொல்லக்கூடிய மகாராஜா வந்து அஸ்வமேத யாகம் பண்ணணும்னு சொல்லி பிரயத்தனம் பண்ணி, பெரிய மகாராஜா, அஸ்வமேத யாகங்கிறதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப வசதி, அஸ்வமேத யாகம் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணி பண்றார். அப்படி பண்ணும்போது அதில் வெள்ளை குதிரையை வந்து அவிஷா கொடுக்கணும். அந்த வெள்ளை குதிரையை அவிஷா கொடுத்தா அஸ்வமேத யாகம் பூர்த்தி ஆகும். இப்படி செய்யக்கூடிய காலத்தில் இந்திரனுக்கு வந்து யாரெல்லாம் அஸ்வமேத யாகம் பண்றாங்களோ அவங்களெல்லாம் தடுத்துருவார். ஏன் அப்படின்னா 100 அஸ்வமேத யாகங்கள் யார் பண்றானோ அவனுக்கு இந்திர பதவி கிடைச்சிடும் ஒரு வாக்கியம். இந்திரன் தனியாக ஒரு பதவி கிடையாது. அப்படி இருக்கையில் அந்த என்ன பண்றாரு அப்படின்னா, இந்திரன் வந்து அந்த குதிரையை திருடி கொண்டு போய் கல்கத்தால வச்சிடுறாரு. எங்க கல்கத்தா நேற்று போனோம் இல்லையா? கல்கத்தால வந்து கடலுக்கு அடியில கபில மகரிஷின்னு ஒரு பெரிய மகரிஷி தபசு பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கொண்டு அந்த குதிரையை வச்சிடுறாரு. அப்படி அந்த குதிரையை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா, குதிரையை வச்சு எல்லாம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. எங்கெங்கேயோ தேடிட்டு அப்புறமா கடைசியாக கல்கத்தால இருக்குன்னு அவ கேள்விப்பட்டு இங்கே வரவும் அந்த மகரிஷி தபசு பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவரை அந்த தபசை வந்து கலைச்சிடுறாங்க. அந்த மகரிஷி வந்து கண்ணு திறந்து பார்த்தாராம், 60,000 பேரும் 60,000 சாம்பல் உருண்டை ஆயிட்டாங்க. இப்படியே கண்ணை திறந்து பார்த்தது மாத்திரம்தான், எதுவுமே பண்ணல. அந்த அவ்வளோ தபசக்தி கடலுக்கு அடியில் இருக்கிறதுனால எல்லாம் பூரா சாம்பல் உருண்டை ஆயிட்டாங்க. என்னடா பண்றது, இந்த மாதிரி பசங்கள்லாம் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு தகவல் கிடைக்க, இன்னொரு பையன் இருக்கான் இல்லையா, திலீபன்னு பேர் அடுத்து. அந்த திலீபனுக்கு அவன் திலீபனுக்கு அப்புறமா பல மகரிஷிகள்லாம் போய் கேட்குறாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, இறந்த ஆத்மாவை திரும்பி உயிர்ப்பிக்க முடியாது, ஆனால் தேவலோகத்தில் கங்கைன்னு ஒரு நதி ஓடிட்டு இருக்குது, அந்த நதியை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கலந்த அப்படின்னா அவங்க மேலே பட்டுச்சு அப்படின்னா அவளை மோட்சம் அடைஞ்சிரும், அந்த சாம்பல் உருண்டையெல்லாம் மோட்சம் அடைஞ்சிரும்னு சொல்ல, அப்புறம் திலீபன் வராரு. திலீபனுக்கு அப்புறம் இன்னொரு மகாராஜா வராரு. இப்படி 3 மகாராஜாவால் பிரயத்தனம் பண்ணி முடியல. நாலாவதா பகீரத மகாராஜா இல்லையா, அவ வம்சத்தில் வந்த பகீரதன் தான் கங்கையை கொண்டு போய் கொண்டு வர்றார். ஏன் அப்படின்னா ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தபசு பண்ணி பார்க்க முடியல கங்கையை. அப்புறம் பகீரதன் தான் சொல்லுவா இல்லையா, பகீரத பிரயத்தனடா அப்படிமா. சில வாக்கியம் ரொம்ப பழைய காலத்தில் கேட்டிருப்பீங்க, பகீரத பிரயத்தனை அப்படின்னு ஒரு வாக்கியம். பகீரதன் மாதிரி அவ்வளோ முயற்சி பண்ணணுமா, விடாம முயற்சி பண்ணி தேவலோகத்தில் ஒரு கங்கையை முதல்ல போய் கேட்குறாரு. கங்கை முதல்ல வரமாட்டேன், நான் சுத்தமான நகரத்துக்கு வரமாட்டேங்கிறேன். அப்புறம் பிரார்த்தனை பண்ணி நான் வரவேன்னா நான் வரணும், தாங்கிறதுக்கு யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு, நான் வந்தால் உடனே பூமியெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அங்கேருந்து சிவபெருமான் தலையில தாங்குறார் ஹரித்வாரில். அதாவது கங்கை உற்பத்தி ஆகிறது முதல்ல மகாவிஷ்ணுடைய பாதத்தில். அங்கேருந்து கோமுக்கு வராங்க. கோமுக்குலேருந்து அடுத்தபடியாக கீழே கங்கோத்திரி, கங்கோத்திரிலேருந்து அப்புறம் பூமிக்கு வந்து ஹரித்வார், ஹரித்வார்லேருந்து கான்பூர், கான்பூர்லேருந்து அலகாபாத், அலகாபாத்லேருந்து காசி, இப்படி வருது. இப்படி கங்கை காசிக்கு வந்து அப்புறமா கொண்டு போய் அந்த கடலில் கலக்கிறார். பகீரதன் தான் கூட்டு போய் அதை சேர்த்துறார். இந்த விஷயம் நடந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காசியில் என்ன சுவாமி இருந்ததுன்னா, அந்த மணிகர்ணிகா சக்கர தீர்த்தம்னு ஒன்று. அதுதான் இந்த மணிகர்ணிகா கடத்தில் என்னடா அப்படின்னா, மகாவிஷ்ணு ஒரு மிகப்பெரிய தபசு பண்றார். பலாயிரம் வருஷங்கள் தபசு பண்றார். அவர் உடம்புலேருந்து தண்ணியெல்லாம் வேர்வை தண்ணியெல்லாம் வந்து ஒரு குளம் ஆயிடுச்சு. இதை பார்க்கறதுக்காக சிவன் பார்வதி வந்து குளிக்கிறாங்க காசியில. இப்படி குளிக்கும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு மத்தியானம் 12 மணிக்கு வந்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது அம்பாளுடைய காதில் இருக்கக்கூடிய ஒரு மணி அதில் விழுந்து போயிடுது. அந்த மணி அப்புறம் எவ்வளோ தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. பெருமாள் சுதர்சன சக்கரம் கூட போட்டு பார்க்குறாரு, கிடைக்கல. அதோட அந்த இடத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மணி கர்ணிகா. கர்ணம்னா சம்ஸ்கிருதத்தில் காதுன்னு அர்த்தம். மணி காதுலேருந்து விழுந்ததுனால மணிகர்ணிகா அப்படின்னு அந்த இடத்துக்கு பேர். சக்கர தீர்த்தம்னு வச்சுட்டாங்க. பெருமாள் சக்கரம் போட்டு பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு சக்கர தீர்த்தம். அதுக்கு முதல்ல கங்கைக்கு முன்னாடி காசி, கங்கையில் வந்து முதல்ல காசியில் கிடையாது, அந்த மணிகர்ணிகா தான் இருந்தது. ஆக அந்த பெருமாள் தபசு பண்ண அந்த கங்கை அப்படிங்கிறதுனால அதுக்கு வசதி. அந்த மணிகர்ணிகா கட்டத்தில் தான் முதல்ல குளிக்கணும். ஏன்னா இன்னைக்கு கூட திருப்பதி போறீங்க நிறைய பேர் இல்லையா? திருப்பதியில் யாரடா பார்க்கணும் அப்படின்னா வெங்கடாச்சலபதி நேராக போனால் தரிசனம் பண்ணால் வந்தோம்னா புண்ணியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க நீலேருந்து. இந்த குளத்துக்கு பதிலாக வராக சுவாமின்னு இருக்கும், சின்ன கோவில், சின்ன கோவில் தான் அது. ஆனால் அந்த திருப்பதி க்ஷேத்திரமே அந்த வராக சுவாமி தான். பெருமாள் வந்து அந்த ஒப்பந்தம் போடுறார், இந்த மாதிரி எனக்கு இடம் வேணும்னு சொல்லி பெருமாள் கேட்க, அப்புறம் வராக சுவாமி சொல்கிறாரா, மொதல் பூஜை எனக்கு அப்புறம் தான் உனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கும் மொதல் நைவேத்தியம் வராக சுவாமிக்கு பண்ணிட்டு தான் அங்கே போவாங்க. யார் திருப்பதி போனாலும் வராக சுவாமியை தரிசனம் பண்ணாமல் வந்துட்டோம் அப்படின்னா போன புண்ணியம் கிடையாது. இதுக்கு மேலே போனால் தெரிஞ்சுங்க, குளத்து பக்கத்தில் சின்ன கோவில் தான். ஆக சில நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி காசிக்கு யாருக்கு போனாலும் முதல் யாருண்டா மணிகர்ணிகா சக்கர தீர்த்தம் தான் இருந்தது. அதனால அதில் தான் குளிக்கணும். நேராக நான் கங்கையில் போனால் குளிச்சேன் அப்படின்னா புண்ணியம் கிடைக்காது. அதனால முதல் கங்கை அந்த மணிகர்ணிகா கடலில் குளிக்கிறோம். அடுத்தபடியாக கங்கையில் சங்கல்ப ஸ்நானம் இல்லையா, பல பிராயசித்தங்கள்லாம் சொல்லி பாபங்கள்லாம் சொல்லி கங்கையில் குளிக்கிறோம். ஆக அதுக்கப்புறம் வந்தது தான் அந்த கங்கை. அப்படி வரக்கூடிய காலத்தில் கங்கை வந்து காசிக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அலகாபாத்லேருந்து அப்படியே நேராக போனால் இது வழியாக நேராக இந்த கயா பைபாஸில் போனோம்னா அப்படியே கல்கத்தா வந்துடும். அப்படியே நேராக போயிருக்கலாம். ஆனால் கங்கை என்ன பண்ணுறா அப்படின்னா எனக்கு காசி வழியாக அழிச்சின்னு போன்றா. நம்ம வழி தெரியாது இல்லையா, பகீரதன் அங்கேருந்து நடந்து வராரு, பின்னாடி கங்கை வருது. அப்படி வரக்கூடிய காலத்தில் என்ன காசி வழியாக கூப்பிட்டு போ அப்படின்னு கங்கை கேட்குது. கங்கை அம்மா கேட்கவும் அவர் என்ன சொன்னாரா, இல்லைம்மா அது மேட்டு பகுதி, காசி ரொம்ப மேடு, உன்னால் ஏற முடியாது அப்படின்னா, எவ்வளோ மேடாக இருந்தாலும் நான் ஏறேன், எனக்கு காசி சுவாமியினுடைய பாதத்தில் நான் ஓடணும், என்னை கூப்பிட்டு போன்னு சொல்ல, அலகாபாத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்குல வரும் தண்ணி. அங்கேருந்து திரும்பியும் கொஞ்சம் தூரம் வந்து காசியில் வந்து வடக்கால போகும். வடக்கில் போய் திரும்பி பாட்னா போயிட்டு பாட்னாலேருந்து சுற்றிட்டு திரும்பியும் கல்கத்தா வந்து சேருது. 250 கிலோமீட்டர் சுற்றி வருது நதி. நேராக போயிருந்தால் கம்மி. அதனால் அம்பாலே கங்கையே வந்து நான் காசி வழியாக போகணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாலும் சரி சுவாமி, கங்கையில் எல்லா ஊர்லேயும் கங்கை இருக்குல்ல, இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் கங்கை இருக்குது. எங்கே இமயமலை பிடிச்சி கல்கத்தா வரைக்கும் கங்கை இருக்குது. எல்லா இடத்துலையும் அந்த காசியில் குளிச்சு புண்ணியம் கிடைக்க மாட்டோம், கிடைக்காது அப்படின்னு சாஸ்திரம். அது என்ன காசிக்கு மட்டும் வசதி அப்படின்னா, காசி ஒரு ஊரில் மட்டும்தான் கங்கை வடக்க பார்த்து ஓடுறான். நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஊரில் நதி வடக்க பார்த்து ஓடுதோ அங்கே ரொம்ப வசதியான ஒரு விசேஷமான இடம் அது. எதனால் அப்படின்னா அந்த ஒரு ஊரில் மட்டும்தான் நீங்கள் வடக்கால பார்க்க முடியும். இத்தனை 17,700 கிலோமீட்டர் டிராவலில் காசியில் மட்டும்தான் வடக்கில் ஓடும். இது எல்லா ஊரிலும் கிழக்கில் வந்து வடக்கில் போய் திரும்பி கிழக்குல திரும்பி இப்படி தெற்க பார்த்து திரும்பிடும் பாட்னா போயிட்டு.
வடக்குல என்ன விசேஷம் அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் தேவர்கள்லாம் வசிக்கிற இடம் வடக்கு, இறந்து போன பித்திருக்கள்லாம் வசிக்கிற இடம் தெற்கு. காத்திலே சொன்னோம் இல்லையா, தெற்கு பாகத்துல தான் பித்திருக்கள்லாம் இறந்து போனவங்களாம் தெற்கு பார்த்து தான் இருப்பாங்க. அதனால தான் இறந்து போனப்போ தெற்கு பார்த்து தீபம் ஏற்று அப்படிம்பான், கோவிலில் ஏற்றக்கூடாது. அப்படின்னும் போது இடம் அவங்க இந்த இந்த கங்கையில் குளிச்சா என்னடா விசேஷம் காசியில் அப்படின்னா, அத்தனை தெய்வத்தினுடைய சாநித்தியம் நமக்கு கிடைக்குது. ஏன்னா வடக்கை பார்த்து நதி ஓடிட்டு இருக்கு. நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோமோ எல்லாமே தேவர்களுக்கு போய் சேரும். அதனால அவளுடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா எல்லாமே நல்லா இருக்கும், சுபிக்ஷமாக இருக்குங்கிறதுனால தான் காசிக்கு வசதி. அந்த மாதிரி நிறைய நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கு காசியில். ரொம்ப முடியலனாலும் நம்ம சக்தி என்ன முடியுமோ அதை நாளைக்கு பண்ணலாம். சரிங்களா? நாளைக்கு முதல்ல போயிட்டு மணிகர்ணிகா சக்கரை தீர்த்தத்தில் ஐயர் இருக்கார், ஆந்திரா ஐயர், தமிழ் நல்லா பேசுவார். அவரை வச்சு மகா